அன்பான simmarasi அன்பர்களே, சிம்ம லக்கணக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, லக்னாதிபதி ராசியாதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதும், 2ஆம் அதிபதியே 11ஆம் அதிபதியான புதன் கூட சேர்ந்திருக்கிறதும், இந்த மாசம் பூரா நேர்கதியும் வக்கரகதியிலும் புதன் இருக்கிறது பெரிய அதிர்ஷ்டம். 3ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியுமான சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். அது எந்த வயசா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா இந்த ராசின்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் அப்படி வச்சுக்கணும். என்னென்ன வேலைகள்லாம் நீங்க செய்யணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு உங்க குழந்தைகளால நடக்கும். ஏழுல இருக்கக்கூடிய சனி கண்ட சனின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ட சனி, அட்டம சனி, ஏழரை சனி, இந்த 3 சனி பகவானுடைய இடத்துல இருக்க அந்த சனியினுடைய தாக்கம் தான் ஒரு மனிதனை பிரட்டி போட வைக்கிறது. ஓஹோன்னு வசரத்துல தூக்கி இருக்கிறது, ரெக்கையே இல்லாம பறக்கிறது, கற்பனையில பறக்கிறது, கற்பனையில மிதக்கிறது, கற்பனை என்கின்ற கடல்ல மிதக்கிறது, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சனி ராகு கேது. ஏன்னா ரெண்டுல கேது இருக்கு, இமேஜினேஷன் அதிகமாக இருக்கும். 8ல இருக்கக்கூடிய ராகு எதை செஞ்சாலும் அது கட்டம் தான். அதாவது நீங்க இமேஜினேஷன் நல்லா இருக்கு, கற்பனையில கட்டம், இது இப்படி கொண்டு போய்க்கலாம். விளக்கேத்தினா நிதானமான ஒளி, தீப்பந்தம் பிடிச்சா அது ஒரு வழிகாட்டி, நெருப்பு பிடிச்ச எரிஞ்சா அது சிரமம். அதனால நீங்க தீப்பந்தத்தை பிடிக்கிற மாதிரி கனவு காண்றதோ, விளக்கேத்துற மாதிரி கனவு காண்றதோ, இல்ல ஒரு இடம் தீப்பிடிச்சு எரியற மாதிரி கண்டா, ஆனா தீ தீ தான். அதுதான் அந்த ராகு உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதாவது உடல் சூடேற, மனம் சூடேற, உள்ளம் சூடேறக்கூடிய செயல்களை நீங்க செய்றீங்க. அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். தனிப்பட்ட முறையில யாருக்கிட்டையும் சொல்லாம எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. குடும்பத்தாருடைய ஆலோசனைப்படி செய்தால் அறிவு, புத்தி, ஞானம் வளரும். செய்யக்கூடிய வேலைகளுக்கு நல்ல மதிப்பு உண்டு, பலன் உண்டு.
இப்ப செவ்வாய் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல நேர்கதியாகவும் வக்கரகதியாகவும் இருக்கிறதுனால அசையும் அசையாத சொத்துக்கள் விற்கிறது, ரொம்ப நாளா விற்க முடியல விற்கலாம், வாங்க முடியல வாங்கலாம். 5 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய பொருளை 6 ரூபாய் 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இது அன்னைக்கே வாங்கியிருந்தா 5 ரூபாய், இன்னைக்கு வாங்கினா 8 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்றோம். இந்த மாசத்துல ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இடத்த முன்னாடியே டோக்கன்லாம் கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அரசாங்கத்து மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டு, அனுசரணை உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு மேலதிகாரிகள் உங்களுடைய கூட வேலை செய்யறவங்களால உங்களுக்கு நல்ல பலன் இருக்கு, நல்ல முறையில உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவாங்க. இதுவரைக்கும் இருந்த அந்த வேலை, அந்த டாஸ்க்னு சொல்லுவாங்க பாருங்க, அது டார்கெட்டு, இதெல்லாம் கொஞ்சம் அச்சீவ் பண்ணக்கூடிய நேரம் இந்த நேரம். பொதுவா simmarasiக்கு காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய கட்டங்கள் இருக்கும். இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தினுடைய சிக்கல்கள் உங்களை வேலை செய்ய விடாம தடுக்கும். அட்வொகேட்டா இருக்கிறவங்களுக்கு, இந்த வக்கீலா இருக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட போய் பிக்ஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா காலம் கடந்து நம்புறது, ஒருத்தர்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட வரணும், அதுதான் காலம் கடந்து நம்புறது. உங்களுடைய பேச்சு சாதுரியம் தன்னம்பிக்கையோட உங்களை எடுத்தவனையும் நம்பாம பல பேரை கம்பேரிசன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களை நம்புவாங்க. எடுத்தவொடனே உங்களுடைய அனுசரணை மற்றவர்களுக்கு பிடிக்காது, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிடிக்கும். இது 50 வயசு 45 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை simmarasiக்காரர்கள் ஆண் பெண்களுக்கு இந்த உத்தியோகத்தை அட்வொகேட்டா இருக்கிறவங்க, வக்கீலாக இருக்கிறவங்க, வாதம் செய்து சம்பாதிப்பவர்கள். மருத்துவத்துறைன்னு இது தனியா இருக்கு simmarasi. அதுல இருக்கக்கூடியவர்கள் கவலையே பட வேண்டாம், நீங்க நினைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கு சனி பகவானும் கேது பகவானும் உற்ற அதிபதிகள், அவர்களுடைய தாக்கம் உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். இந்த மோட்டார் மெக்கானிக்கு, வாகனங்கள், காரு, பஸ்ஸு, லாரி இந்த மாதிரி சமாச்சாரத்துல மெக்கானிக்கா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல யோகம் உண்டு. அது சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் உண்டு. வேலையும் நிறைய இருக்கும். அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். ஒரு வண்டிக்கு 10 வண்டி உங்களுக்கு வரும். அதே போல வாகனம் ஓட்டுபவர்களாக இருக்கிறவர்கள், இயந்திர சம்பந்தப்பட்ட வாகனம் ஓட்டுபவர்களாக இருக்கிறவர்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் யாருக்கிட்டையும் நீங்கள் சொல்லிட்டு போகணும். அடுத்தவருடைய பேச்சை கேட்டு கெட்ட பழக்கத்துக்கு நீங்கள் போகக்கூடாது. ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து கார் ஓட்டுறதுலேருந்து பஸ்ஸு, லாரி, கனரக வாகனங்கள் ஓட்டுறவங்க வரைக்கும் கூட வர்றவங்க உங்களுக்கு நல்ல விஷயங்களாக இருக்கணும். அவங்க கிட்ட நீங்கள் அவங்க பேச்சை கேட்டு நீங்கள் தடுமாறக்கூடாது. போதை வஸ்துக்களை உபயோகிக்காதீங்க. குடும்பம்னு ஒன்று உங்களுக்கு இருக்குன்னு நினச்சிட்டு வீட்டிலேருந்து கிளம்புங்க, வீட்டுக்கு வாங்க. இது எல்லா வயதுக்காரர்களுக்கும் பொதுவாக நான் சொல்கிறேன். அதே போல் உங்களுடைய அசையாத சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும்னு சொன்னால் கொஞ்சம் நிறையா ஆலோசனை பண்ணி தீர விசாரித்து அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை புதன்கிழமை விரதம் இருந்து பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய சுதர்சனத்தையும் சக்கரத்தாழ்வாரையும் அதன் பின்பகுதியில் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் 11 சுத்து சுத்துங்க. எல்லா கெடுதல்களும் நல்லதாக மாறும். கெடுதல்ங்கிறது உங்களுக்கு கிட்ட வராது. நல்ல விஷயங்களை மட்டும் நீங்கள் அனுபவிப்பீங்க. மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.